எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்று நிறைந்த அமாவாசை. இன்று இரவுக்குள் இந்த பொருளை பூஜை அறையில் வையுங்கள். தங்க நகைகள் இரட்டிப்பாகும், பணம் காசு 100 மடங்கு பெருகும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். எந்த ஒரு விஷயமும் நிறைந்த அமாவாசையில் இந்த பணத்துக்காக, காசு நகைக்காக, காசுக்காக எல்லாமே இந்த அமாவாசையில் ஆரம்பிக்கலாம். இதனால் நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது என்னென்னா, இன்றைக்கி ரிஜிஸ்ட்ரேஷன் வைக்கலாமாம்மா, இன்றைக்கி வீடு கட்ட ஆரம்பிக்கலாமா, கடைக்கால் போடுவாங்க இல்லைங்களா, அந்த பூமி பூஜைன்னு சொல்லுவாங்க, அது பண்ணலாமா அப்படின்லாம் கேட்குறீங்க. ஒரு மிகப்பெரிய விஷயங்களை கும்மி இருட்டு அப்படின்னுவாங்க. அந்த அமாவாசைனாலே கும்மி இருட்டு அப்படின்னுவாங்க. அதனால் அந்த ஒரு பெரிய விஷயங்களை செய்யாமல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்மளுடைய பூஜை விஷயங்கள், வீட்டில் நம்ம முன்னோர்களுக்கு சாமி கும்பிடுறது, முன்னோர்களுக்கு படையலிடுறது, அது மாதிரி யாராவது ஒரு ஏழைக்கு நம்மளால் முடிஞ்சது. இப்போ உங்கள் வீட்டில் உங்களுடைய முன்னோர்னு சொல்லிட்டு தாத்தாவோ பாட்டியோ இல்லை அம்மாவோ அப்பாவோ யாரோ ஒருத்தவங்கன்னு வச்சுக்குவோம். அந்த மாதிரி யாரோ ஒருத்தவங்கன்னா அவங்களுக்காக அந்த துணி வாங்கி அவங்களுக்கு கொடுங்க. இந்த வஸ்திர தானம் என்பது ரொம்ப அவ்வளவும் நமக்கு நல்லது நடக்கும். நீங்கள் இந்த குளிர் இப்போலாம் முடிஞ்சிடுச்சு, இருந்தாலும் இந்த ரோட்டில் படுத்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நீங்கள் பாருங்கள், பார்த்து அவங்களுக்கு ஒரு போர்வையோ ஒரு கொசு வலையோ வாங்கி உங்கள் கையால் கொடுங்க. அப்போது நம்மளுடைய முன்னோர்கள் ஆசி நமக்கு முழுவதுமாக கிடைக்கும். சரிம்மா, காசு பணம் பெருகும்னு போட்டிருக்கீங்களே, அது என்னம்மா, அது எப்படி செய்யணும், என்ன வைக்கணும் பூஜை அறையில்? இப்போ நம்ம வந்து முன்னோருக்கு தான் இன்றைக்கி நம்ம பூஜை. இன்றைக்கி அமாவாசைனாலே என்ன பண்ணுவோம், தலை குளிச்சுட்டு அகத்திக்கீரை வாங்கி பசுவுக்கு முடிஞ்ச அளவுக்கு அகத்திக்கீரை பசுவுக்கு கொடுங்க. இல்லைனா வாழைப்பழம் வாங்கி கொடுங்க, வாழை இலை வாங்கி கொடுங்க உங்கள் கையால். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் கொடுக்கும்பொழுது நம்ம வீடு என்ன ஆகும்னா வாழையடி வாழையாக செல்வ செழிப்போடு இருக்கும். பசுவை இன்னைக்கு தேடி தேடி எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி உங்களால் முடிஞ்சது உங்கள் கைகளால் கொடுங்க, அப்போ நல்லது மட்டுமே நடக்கும். அதை செய்வோம். அப்புறம் வாழைக்காய் இன்றைக்கி சமையலில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. வாழைத்தண்டு செய்யலாம், வாழைக்காய் செய்யலாம். அதுக்கப்புறம் இந்த இங்கிலீஷ் காய்கறியை தவிர்த்து கத்திரிக்காய், முருங்காய் அந்த மாதிரி தமிழ் காய்கறிகளாக போட்டு அந்த மாதிரி சொல்லுவாங்க. இங்கிலீஷ் காய்கறினா கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு இதெல்லாம் சொல்லுவாங்க. அதை தவிர்த்து நம்ம நாட்டில் விளையிற காய்கறிகளை வச்சு, நம்ம வீட்டுக்கிட்ட விளையிற காய்கறிகளை வச்சு இன்றைக்கி சாம்பார் வச்சு செய்யுங்க. சரிம்மா, மாசி அமாவாசை எல்லாமே செய்கிறோம், நீங்கள் என்ன பூஜை அறையில் வைக்க சொல்கிறீங்களா, அது என்னதுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. கிண்ணம் எடுத்துக்கிட்டு உங்ககிட்ட வெள்ளி கிண்ணம் இருந்தால் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அந்த வெள்ளி கிண்ணம் என்கிட்ட இல்லைம்மா, நான் வந்து சாதா கிண்ணத்தில் வைக்கட்டுமா கண்ணாடி கிண்ணத்தில் வைக்கட்டுமா? தாராளமாக வைங்க. என்ன பண்ணணும்னா அது நிறைய காசு. கண்ணாடி கிண்ணம் என்பது இன்னுமே பிரதிபலிக்கும். அந்த கண்ணாடி கிண்ணத்தில் நிறைய காசு வச்சுருங்க. உங்ககிட்ட என்ன தங்க நகை உங்ககிட்ட இப்போதைக்கு இருக்குதோ அந்த தங்க நகையை அது மேலே வைங்க. இரவு தானே நம்ம இதை செய்ய போகிறோம். பகலெல்லாம் போட்டுருங்க, உங்கள் கழுத்திலே போட்டுருங்க. இல்லைன்னா என்கிட்ட ஒன்று தாம்மா இருக்குது, கம்மல் மட்டும் இருக்குதுமா, அதை நான் வைக்கட்டுமா? வைங்க தாராளமாக. அதுக்கு மேலே பணம் ரூபா தாள், சில்லற நாணயம், அதுக்கு மேலே தங்க நகைகள், இல்லைன்னா வெள்ளி கொலுசுகள் இருந்தால் வெள்ளி கொலுசுகள் அதில் வைங்க. வச்சுட்டு ஒரு கண்ணாடி கண்டிப்பாக நீங்கள் இதை கண்ணாடி கண்டிப்பாக இதுக்கு வேணும். என்னென்னா நான் வைக்க சொன்னதே அந்த கண்ணாடி தான். இப்போ கண்ணாடி நீங்கள் இன்றைக்கி கடைக்கு போவீங்க, புதுசாக ஒன்று வாங்கிக்கோங்க, புது கண்ணாடி. ஏற்கனவே நீங்கள் பழைய கண்ணாடி பூஜையில் வச்சுக்கிறீங்கன்னா அதையும் செய்யலாம். ஆனால் இதுக்கு திசை முக்கியம். அந்த திசையில் பார்த்து தான் நீங்கள் இதை வைக்கணும். வடக்கு திசை பார்த்து இந்த கண்ணாடியை நம்ம பூஜை அறையில் வைங்க. வைக்கும் பொழுது மஞ்சளும் குங்குமமும் ரொம்ப அலங்காரமாக அந்த கண்ணாடிக்கு எவ்வளோ அழகாக அலங்காரம் வச்சு பொட்டு வைக்கிறோமோ அது உங்கள் கையில் இருக்குது. அழகாக வந்து மஞ்சள் வச்சு அது மேலே குங்குமம் வச்சு அதுக்கு ஒரு பூ வச்சு கண்ணாடிக்கு திட்டமாக ரொம்ப விலை கொடுத்துலாம் வாங்க வேண்டாங்க. 10 ரூபாய்க்கு ஒரு கண்ணாடி வாங்கிக்கோங்க போதும். அந்த கண்ணாடியில் நான் சொன்ன மாதிரி இந்த கண்ணாடி கிண்ணத்தில் சில்லற காயின் போட்டு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதுக்கு மேலே தங்க நகையை வச்சு, அதுக்கு மேலே வெள்ளி கொலுசை வச்சு, அதுக்கு மேலே ஒரு 5 ஏலக்காய், கிராம்பு, பட்டை இதெல்லாம் மூணுத்தையும் அது மேலே வச்சுருங்க. வச்சுட்டு அந்த முடிஞ்சால் வசம்பு இருந்துச்சுன்னா வசம்பே வைங்க. வசம்பு என்ன பண்ணுன்னா வசிய சக்தி வாய்ந்தது. வசம்பை வச்சு அந்த கண்ணாடி எதிர்க்க அந்த கிண்ணம் தெரிகிற மாதிரி நல்லா அந்த கண்ணாடியில் அது பிரதிபலிக்கணும். இப்போ வந்து அந்த கண்ணாடியில் பிரதிபலிக்கும் பொழுது என்னவாகும் தெரியுங்களா? நம்மளுக்கு நல்ல நேரம், நம்மளுக்கு நம்மளுடைய டைம் ஓகே ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. திடீர்னு ஒரு நேரத்தில் என்னன்னா தெரிலம்மா, திடீர்னு எனக்கு வராத சொத்து வந்து சேர்ந்ததுமா, அந்த பிரிக்க முடியாமல் இருந்த ஒரு சொத்து எனக்கு வந்து திடீர் பணக்காரனானாங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி திடீர்னு உங்களுக்கு ஒரு எப்படி தான் அது அதிர்ஷ்டம் அடிக்கும்னு தெரியாது. அந்த கிண்ணத்தை வடக்கு நோக்கி, கண்ணாடி வந்து வடக்கு பார்த்து இருக்கணும். நீங்கள் அது கிண்ணத்தில் கண்ணாடியில் தெரிகிற மாதிரி அந்த கிண்ணத்தை வச்சுருங்க, அவ்வளோதான். இதை வச்சுட்டு இரவு முழுவதும் இன்னைக்கு, ஏன்னா இன்னைக்கு இரவு முழுவதும் இருக்குது அமாவாசை, 8:30 மணிக்கு பிறக்குது, நாளைக்கு காலையில் தான் போகுது. அதனால் மதியம் இரவு நேரத்தில் இதை நீங்கள் வச்சுருங்க.
நல்லது மட்டுமே நடக்குங்க. நிஜமாக சொல்கிறேன், இரட்டிப்பாகும் உங்களுடைய பணம். எப்படிம்மா இரட்டிப்பாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலை உங்களுக்கு நல்ல ப்ரமோஷன் கிடைக்கும், வேலை கவர்மெண்ட் வேலை கிடைக்கும். நீங்கள் எந்த இடத்துல வேலை கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த வேலை கிடைக்கும். இல்லைன்னா நான் ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போதே திடீர்னு ஒருத்தவங்க உங்களை வந்து கேட்பாங்க, இந்த சைடு வேலை ஒன்று செய்கிறீங்களா, இது எனக்கு செஞ்சு கொடுக்குறீங்களா, உங்களுக்கு இவ்வளோ சேலரி தரேன் நான் அப்படின்னு. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்லது மட்டுமே நடக்கும். இதை நம்ம இந்த கீணத்தை இரவு முழுவதும் அங்கே வச்சுருவோம். கோல்டு அது மேலே வைங்க, பணம் காசு அதில் நல்லா தெரியட்டும். 100 ரூபா தெரிஞ்சால் கூட போதுங்க. 100 ரூபா சில்லற நாணயம் போட்டு அது மேலே இந்த காசை இதை வச்சுருங்க. அது இன்றைக்கி இரவு முழுவதும் இருக்கட்டும். மறுநாள் நாளைக்கு பாட்டிமை, நாளைக்கு எடுக்க வேண்டாம், நாளன்னைக்கு வளர்பிறை அன்னைக்கு அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அப்படி நீங்கள் வந்து இருக்கட்டும்மா, அந்த கண்ணாடி முன்னாடியே அந்த கிண்ணம் நிறைய காயின்ஸ் அப்படியே இருக்கட்டும்னா இருக்கட்டும். அது பிரதிபலிக்க பிரதிபலிக்க நம்ம வீட்டுக்கு நம்ம கணவருடைய வேலையை, அதை வேலை நம்ம கணவருடைய சம்பளம் வந்து நல்ல ரெட்டிப்பாகும், உங்களுக்கு நல்ல ஒரு பண வளம் கிடைக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சில சில சூட்சமங்கள்லாம் நிறைய பணக்காரவங்க செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. நம்மளுக்கு அது தெரியறதில்ல. தென்மேற்கு மூலையில் பணம் சேர்த்து வைப்பாங்க. தென்மேற்கு மூலை என்பது குபேர மூலை. அதனால தான் நான் வடக்கு பார்த்து உங்களை வைக்க சொல்கிறேன். வடக்கு திசை என்பது குபேரனுக்குரிய திசை. அந்த திசையில் கண்ணாடியை வச்சு அந்த கண்ணாடியில் அந்த கிண்ணம் தெரிகிற மாதிரி, சில்லற காயின் தெரிகிற மாதிரி எப்பவுமே இருக்கட்டும். அந்த காயின் என்பது நம்ம வீட்டில் காசு என்பது இருந்து கொண்டே இருக்கட்டும். அதை எடுத்து வறட்சியாக செலவு பண்ணாமல் இதை எடுக்க வேண்டாம், நம்ம வேற ஏதாவது பார்த்து வேற ஏதாவது செய்யணும், வேற ஏதாவது வருமானம் ஈட்டணும் அப்படின்ற ஒரு அந்த உத்வேகம் நமக்கு வரணும். அதை நீங்கள் செய்யுங்க. நிச்சயமாக சொல்கிறேங்க, நம்மளுக்கு பணம் காசு பெருகிறத கண் கூட நீங்கள் பார்ப்பீங்க. ஒரு அமாவாசைக்கு செய்யும் போதே எப்பயுமே சொல்லுவோம் இல்லைங்களா, அமாவாசைன்றது இன்றைக்கி செஞ்சாலும் உங்களுக்கு பலன் ரெட்டிப்பு, மூன்றாம் நாள் வளர்பிறையில் செஞ்சாலும் பலன் ரெட்டிப்பு. அதே மாதிரி அந்த சந்திரனை வணங்கும் பொழுது கையில் தங்கத்தை வச்சின்னு வணங்குங்க. குழந்தைங்களை கூட, குழந்தைங்களை பிறந்த உடனே வாங்கும் போதே கழுத்தில் செயினை கழட்டி போட்டு வாங்குகிறோம். பிள்ளை நல்லா வசதி வாய்ப்போடு இருக்கட்டும், நோய் நொடி இல்லாமல் இருக்கட்டும்னு நினச்சி தான் நம்ம வாங்குகிறோம் அந்த குழந்தை இல்லைங்களா. நல்லது மட்டுமே நடக்கும், வாழ்க வளத்துடன் சொல்லி வெற்றி நிச்சயம்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.